எல்லாருக்கும் வணக்கம்ங்க பதினெட்டாவது லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்திருக்கு கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ரியில ஏஐடிஎம் கே ரெப்ரஸன் பண்ணி நான் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தேன் எனக்கு ஓட்டு போட்ட எல்லாருக்கும் எனக்கு ஓட்டு போடாட்டியும் ஜனநாயக கடமையாற்றி மற்ற வேட்பாளருக்கு ஓட்டு போட்ட அனைத்து வாக்காள பெருமக்களுக்கும் என்னோட முதல் நன்றி எனக்கு இந்த மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் அவங்க கிட்ட என்னை பரிந்துரை செய்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் அவங்க ரெண்டு பேர் சொன்னோன்னா இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஒத்துழைப்பு கொடுத்து வேலை செஞ்ச மாவட்ட கலை செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து கட்ட நிர்வாகிகள் பூத் ஏஜென்ட்கள் பூத் நிர்வாகிகள் அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாருக்கும் கூட்டணி கட்சி தோழமை கட்சி நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன் அது மட்டும் இல்லை காவல்துறை மீடியா துறை எலெக்ஷன் கமிஷனை சேர்ந்தவங்க மற்றும் பல துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு இந்த எலெக்ஷனை நடத்தியிருக்கீங்க உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்துல என்னோட நல விரும்பிகள் உறவினர்கள் நண்பர்கள் எனது தாய் மனைவி மகன் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்கள் யாரெல்லாம் எனக்காக இந்த எலெக்ஷனுக்கு ஒத்துழைத்து வேலை செஞ்சீங்களோ அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த எலெக்ஷன்ல தோத்துருக்கலாம் ஆனா நான் இன்னும் தோத்து போகல தொடர்ந்து என்னோட மக்கள் பணி தொடரும் என்னோட இ சேவை மையம் முதலை முதல் எப்படி வேலை செஞ்சிட்டு இருந்ததோ அதே மாதிரி தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்